LIFE தமிழ் செய்திகள். LIFE தமிழ் செய்திகளில் இந்த வாரம் சரிகமப பக்தி பாடல்கள் தொடர்பாக ஆராய்கின்றது. சரிகமப நிகழ்ச்சியில் இந்த வாரம் போட்டியாளர்கள் பக்தி பாடலை பாட வேண்டிய நிலைக்குள் உள்வாங்கப்பட்டிருக்கின்றார்கள். இதற்காக சாதாரண பாடல்களை பாடிக்கொண்டிருந்தவர்கள் பக்தி பாடலை பாட வேண்டுமாக இருந்தால் அதற்காக வேறான பயிற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். அது மாத்திரமன்றி அந்த பக்தி பாடலுக்கு ஏற்றாற்போல் தன்னை மாற்றி அதற்கான உடை, அலங்காரம், நடிப்பு போன்றவனவும் அதில் காணப்பட வேண்டும். இவ்வாறான சுற்றாக இந்த வாரம் நடைபெற இருக்கின்ற பக்தி பாடல்கள் சுற்று நடந்து வருகின்றது. இதில் ஒவ்வொரு போட்டியாளர்களும் தங்கள் முன்னிலையான திறமையை முன்வைக்க வேண்டும் என்பதே நடுவர்களின் எதிர்பார்ப்பாகும். அதற்கு ஏத்தாப்போல் அங்கு போட்டியாளருக்கு பல வசதிகளும் ஏற்பாடுகளும் செய்து கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அந்த ஆடைகள் வடிவமைப்பு தொடக்கம் அதற்கான நடைமுறைகள் தொடர்பாகவும் அதற்கான பயிற்சிகள் வழங்கப்படுகின்றன. அதனால் போட்டியாளர்கள் தாங்கள் எவ்வாறு அந்த போட்டிகளில் கலந்து கொள்வது என்பது தொடர்பாகவும் மேடை அலங்காரம் தொடர்பாகவும் திட்டமிட்டு வருவதாக கூறப்படுகின்றது. ஒவ்வொரு போட்டியாளர்களும் பாட வரும் பொழுது அது மிகவும் சிறப்பாக இருப்பதாக நடுவர்கள் கூறிக்கொள்கின்றார்கள். இந்த வாரத்தில் யார் வெற்றியாளராக தெரிவு செய்யப்பட போகிறார் என்று LIFE தமிழ் செய்திகள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றன.